ஹே காய்ஸ், இன்றைக்கி நம்ம பார்த்திங்கன்னா எங்கே போயிருந்தோம்னா திருப்பூரில் அம்மன் மண்டபத்தில் போட்டிருக்கிற இந்த 159 ரூபா பொருட்கள் கடைக்கு தான் போயிருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக இங்கே இரும்பு கடாய் இருக்குது பார்த்தீங்களா. இரும்பு கடாயிலேருந்து அருவாமனையிலேருந்து பணியாரக்கல்லுலேருந்து தோசை கல்லுலேருந்து கீழே அடுக்கியிருக்க சப்பாத்தி கட்டை அது இதுன்னு சொல்லிட்டு ஃப்ரைட் ரைஸ் போடுறதுக்கான பாத்திரம், அது எவ்வளோ பெரிய கரண்டியாக இருக்குது அந்த கரண்டி, இந்த பிரியாணியெல்லாம் பெரட்டுவாங்கள்ல அந்த கரண்டி முதற்கொண்டு எல்லாமே 159 ரூபா. நீங்கள் இங்கே பார்க்குற எல்லாமே பார்த்தீங்கன்னா 159 ரூபா தான். இது மட்டும் கிடையாது, சில்வர் பொருளும் சரி, சில்வர் பொருள், பிளாஸ்டிக் ஜாமான், அப்புறம் பீங்கான் செட்டு, அலுமினிய ஜாமான், இதில் எது எடுத்தீங்கனாலும் ஒரு பீஸ் வந்து 159 ரூபா. எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் அஃபோர்டபுளாகவே இருந்துச்சு. பானையெல்லாம் பார்த்தீங்கன்னா 159 ரூபா தான், நல்லா கனமாகவே இருந்துச்சு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா சாப்பாடு டப்பா, பிளேட்ஸு, அது இதுன்னு வீட்டுக்கு தேவையான அனைத்து ஜாமானும் இது டிமார்ட்டில் எல்லாமே ஒரே இடத்துல வச்சுருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பார்த்திங்கன்னா எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக சூப்பராகவே இருந்துச்சு. எலக்ட்ரீஷியன் பொருள் ஜாமான் முதற்கொண்டு அங்கே இருக்குது. இந்த சைடு பார்த்திங்கன்னா டப்பா ஃபுல்லும் டப்பா, ஜக்ஸு, ஜாரு, அப்புறம் நிறைய இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நிறைய பேஸ்கெட்டு இதெல்லாம் பார்த்தீங்கன்னா டிமார்ட்டில் கொஞ்சம் அதிக ரேட்டில் தான், ப்ரைஸில் தான் நான் பார்த்தேன். இங்கே கொஞ்சம் கம்மியாகவே இருக்குது. ஒரு 3-4 பீஸ் சேர்த்து ஒரு 159 ரூபா அந்த மாதிரி தான் இருக்குது. டிமார்ட்லலாம் பார்த்தேன். இந்த பாக்ஸு பார்த்தீங்கன்னா அந்த ஒரு பாக்ஸே 229 ரூபா அந்த மாதிரி சம்திங்கில் போட்டு வாங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா 159 ரூபா தான். அந்த ஜார்லாம் பாருங்கள். இந்த ஜாரு சின்ன ஜார் பார்த்தீங்கன்னா ரெண்டு, இந்த உப்பு ஜாடி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து ரெண்டு எடுத்தால் 159 ரூபா. அதே பெருசில் ஒன்று எடுத்தாலும் 159 ரூபா. ஹேண்ட்பேக்கு, எக்கச்சக்கமான ஹேண்ட்பேக்ஸும் இருக்குது, லக்கேஜ் பேக்ஸும் இருக்குது. இந்த கப்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா 6 எடுத்தால் 159 ரூபா. அந்த இதெல்லாம் கூட இருந்துச்சு, கிளாஸ்லேயும் இருக்குது, இந்த மாதிரி செட்டாகவும் இருக்குது. யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்குறன்னா கூட நீங்கள் இதுலேருந்து வாங்கிட்டு போய் ஒரு கிஃப்ட்டு மாதிரி பேக் பண்ணி கூட கொடுத்துக்கலாம். இதில் பிளேட்ஸு பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் கிடையாது, எல்லாமே இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நான் அந்த பெரிய ட்ரம்மு கூட ஒன்று வாங்கினேன், நல்லா குவாலிட்டியாக இருக்குது. கண்டிப்பாக சொல்கிறேன், வெளியில் வாங்கியிருந்தால் எப்படியும் இரநூறுவா முந்நூறுரூவாய்க்கு மேலே தான் இருந்து, இரநூறுவாய்க்கு மேலே தான் இருந்திருக்கும். 250 ரூபாய்க்கு நாங்கள் ஆல்ரெடி வாங்கியிருக்கோம். ஆனால் அதை விட சின்ன ட்ரம்மு. ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா எல்லாமே குவாலிட்டியாகவே இருந்துச்சு. இங்கே அந்த வாளி, நோம்பு கஞ்சி வாளி வாங்குறதுக்காக தான் வாளி பார்க்கலான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருந்தேன். இந்த மாதிரி வாளி கூட நல்லா இருந்துச்சு. அப்புறம் நான் ஒரு ஜாமான் அங்கே தேடி போயிருந்தேன். அது என்ன ஜாமான்னு கேட்டிங்கன்னா அந்த முறுக்கு புளிகிறது, அதுதான் முக்கியமாக நான் தேடி போயிருந்தேன். ஆனால் அது ஒன்றே ஒன்று தான் இங்கே இருக்குது, கலண்டு கடை கிடந்துச்சு. அதில் இருக்க அந்த இதையுமே பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 தட்டு இடியாப்பம் புளியறதுக்காக தான் அதை எடுக்கலான்னு சொல்லிட்டு நான் ட்ரை பண்ணினேன். ஆல்ரெடி நான் ஒரு டைம் ஒரு 2000 ரூபாய்க்கு வந்து purchase பண்ணிட்டு போயிருந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா யாரோ அந்த இடியாப்பம் வைக்கிற தட்டை மட்டும் எடுத்துக்கிட்டு மிச்சம் 3 தட்டு மட்டும் போட்டிருந்தாங்க. அதனால் எனக்கு வேணான்னு சொல்லிட்டு நான் வச்சுட்டு வந்துட்டேன். அங்கே நான் வாங்கின பொருட்கள் எல்லாமே அடுத்து நான் உங்களுக்கு நான் வீடியோவில் நான் காட்டுறேன் என்னென்ன வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு. அப்புறம் பசங்களுக்கு செப்பல்ஸு, நம்ம லேடிஸ்க்கு செப்பல்ஸு எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. 150 ரூபாய்க்கு அஃபோர்டபுளாகவும் இருக்குது, ஒர்த்தாகவும் இருக்குது. ஆமாம், டூல்ஸ்லாம் கூட இருக்குது. டூல்ஸு, ஒட்டரை அடிக்கிறது, டார்ச் லைட்டு, ஹேண்ட்பேக்ஸு எல்லாமே இருக்குது. லைட்ஸு ப்ரைட்டில் அந்த இது கடைகளுக்கெல்லாம் போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி லைட்ஸு பார்த்திங்களா, கிளியராக நல்லாவே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஏதாவது எலக்ட்ரீஷியன் ஐட்டம் அந்த மாதிரி எடுக்கிறீங்க அப்படின்னா அதையுமே அவங்களுக்கு செக் பண்ணி தான் கொடுக்குறாங்க. உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் வாங்க. ஹீட்ரு கூட நல்லா ஹெவி வெயிட்டில் தான் இருக்குது. ஹீட்ரு, ஒயர் பாக்ஸு, அப்புறம் டூல்ஸு எல்லாமே குவாலிட்டியாக தான் இருக்குது. அந்த வெயிட் வைக்கிற மிஷின் கூட நான் ஒன்று வாங்கினேன். நான் உங்களுக்கு வீடியோவில் நான் காட்டுறேன், நான் உங்களுக்கு அடுத்த வீடியோவில். இந்த மாதிரி கார்டனிங் டூல்ஸ் இருக்குது, அந்த கிடக்குது பாருங்கள் கார்டனிங் டூல்ஸு, அந்த கிளிப்ஸு. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த அந்த கேஸ் ஸ்டவ் இது வைப்போம் இல்லையா, அந்த இது மாட்டுவோம்ல, அந்த அடுப்பு வைக்கிறது, பாத்திரம் வைக்கிறதுக்காக, அது பார்த்திங்கன்னா நல்லா குவாலிட்டியாக வெயிட்டாக தான் இருக்குது. அதுவும் 159 ரூபா தான். அப்புறம் டேப் ரோலரு, டேப் வைப்போம்ல சுற்றி வைக்கிறது, இது கடையில் வாங்கினா எப்படி எவ்வளோ சொல்லுவாங்கன்னு தெரியல, ஒரு 200 ரூவா சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே 159 ரூபா தான் அந்த மாதிரி போட்டிருக்கு. அப்புறம் ஏர்பட்ஸு, வாட்சஸ்ஸு, அப்புறம் மணி பேங்க்கு, இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஐட்டம்ஸை வந்து குமிச்சு வச்சுருக்காங்க. எனக்கு போன டைம் போனப்பவே நான் பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வாங்கிட்டேன். அதனால இந்த டைம் எனக்கு purchase பண்ணுறதுக்கு அவ்வளோவா ஐட்டம்ஸ் கிடையாது. அதனால நான் எனக்கு என்ன இப்போதைக்கு வேணுமோ அதை மட்டும் இப்போ நான் வாங்கிக்கிட்டேன். நான் வாங்கினது பார்த்திங்கன்னா இப்போதைக்கு அயன் கடாயி, அப்புறம் வந்து இந்த வெயிட் வைக்கிற மிஷின் இருக்குல்ல, அது ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் தோசைக்கல் மாதிரி ஒரு தவா மாதிரி ஒன்று சம்திங் ஒன்று வாங்கியிருந்தேன். அப்புறம் அதான் டூல்ஸ், வீட்டுக்கு தேவையான டூல்ஸில் கொஞ்சம் வாங்க வேண்டியது இருந்துச்சு. அது கொஞ்சம் டூல்ஸ் என் ஹஸ்பண்ட் அந்த மாதிரி வாங்கிக்கிட்டாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நான் வீட்டில் வீடியோவில் லாஸ்ட்டில் காட்டுறேன். இது பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே லைட்ஸு தான். ஜோடிக்கிறதுக்கு நோம்புக்கு கூட நம்ம அதை வாங்கிட்டு போய் வீட்டில் வாசலில் நம்ம கட்டி வச்சுக்கலாம். இது கார்டனிங் டூல்ஸு 3 இருக்குது அதில் மொத்தம். அது பார்த்திங்கன்னா 159 ரூபா அந்த மாதிரி தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா கண்டிப்பாக விசிட் பண்ணி பாருங்கள். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா டிமார்ட்டுக்கு கொஞ்சம் டிமார்ட்லேருந்து ஒரு ரெண்டாவது கட்டு உள்ளே வந்தீங்க அப்படின்னா அங்கே தான் இருக்குது அந்த அம்மன் மண்டபம்னு சொல்லிட்டு. அது உள்ளே போனீங்கன்னாவே அது என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. லைட்லாம் போட்டு ஜோடிச்சு தான் வச்சுருக்காங்க. போனீங்கன்னா அங்கேயே நீங்கள் பார்த்து purchase பண்ணிக்கலாம். இந்த டூல்ஸில் தான் நாங்கள் ஒரு 2-3 டூல்ஸ் அந்த மாதிரி எடுத்திருக்கோம். இந்த டூல்ஸ் எல்லாமே எந்த டூல்ஸ் எடுத்தீங்கன்னாலுமே சரி, எல்லாமே ஃபிக்ஸ்டு ப்ரைஸு 159 ரூபா. குவாலிட்டியாக தான் இருக்குது. நான் போன டைம் வந்தப்போ மசாஜர் அந்த மாதிரி கூட நான் வாங்கிட்டு போயிருந்தேன். போன வாட்டி வாங்கின பொருளும் சரி, இந்த வாட்டி வாங்கின பொருளும் சரி, உங்களுக்கு நான் வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோவில் போடுறேன். இதுவும் பார்த்தீங்கன்னா 159 ரூபா தான். எந்த பொருள் எடுத்தீங்கன்னா கால்குலேட்டர்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா குவாலிட்டியாகவே இருந்துச்சு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you so much.